சென்னை வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகரில் உள்ள ஶ்ரீ தீபாஞ்சம்மன் ஆலயத்தில் நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பதினொன்றாவது வாரம் ஆடி திருவிழா நாற்பத்தி ஆறாவது வட்ட செயலாளரும் அதிமுக அம்மா பேரவை மாவட்ட செயலாளரும் முன்னாள் சென்னை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினருமான டி சரவணன் தலைமையில் சுமார் ஆயிரம் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சமூக சேவகர் ஆதிகேசவன் குடும்பத்தினர் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினர். இதில் ஆலய நிர்வாகிகள் கௌரவ தலைவர் இளங்கவி வீரப்பன், தலைவர் காளிதாஸ், காப்பாளர் கேப் கண்ணன், செயலாளர் சுப்பிரமணி, பொருளாளர் ரஞ்சித் குமார், துணைத் தலைவர் குமரவேல், துணை செயலாளர் கோபிநாத், இணை செயலாளர்கள் ஸ்டாலின் ரவி, இணை செயலாளர் சிவா உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
அருள்மிகு ஸ்ரீ தீபாஞ்சம்மன் ஆலயத்தினுடைய நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தீமிதி திருவிழா, ஆடி திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நடைபெறுகின்ற நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பொதுமக்கள் அனைவரும் வரிசையாக நின்று அன்னதானத்தை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆலயத்துக்கு வருகை.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.